ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடி எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அபி அவங்க பொட்டிக்கில் இருக்கவங்களெல்லாம் சாப்பிட சொல்லிட்டு இவங்களும் சாப்பிட கிளம்புறாங்க. அப்போ அவங்க கூட இருக்கிறவங்க, நீங்கள் போய் ராகவ் கூட சாப்பிடுங்க, அவர் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு போய் ராகவ் கிட்ட வச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே promo வில் பார்த்த மாதிரி ரொம்பவுமே ரொமான்ஸ் பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் அபிக்கு வந்து சாப்பாடும் ஊட்டி விட்றாரு. ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து முரளி வந்து அந்த ரவுடிங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் உங்களுக்கு பணம் தரேன்னு சொன்னல, எதுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பக்கத்து அணு நடந்து போகும்போது இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த ரிசார்ட்டில் கடத்தும் போது இவங்க தானே இருந்தாங்க, அந்த மங்கி குள்ளாலாம் போட்டுக்கிட்டு. ஆனாலும் அணுவால் கண்டுபிடிக்க முடியல, யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. இப்போ ஆகாஷ் பைக்கில் வராங்க. என்ன அணு யோசிச்சுக்கிட்டே போகிறீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி முரளி ரவுடிங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் பார்க்கும்போது அதில் யாரோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம யாருங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகாஷ் வந்து அணுவை பைக்கில் ஏற்றிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகவ் வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இப்போ அபியோட ஃபேமிலியில் இருக்கவங்களும் வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தா அந்த பாயோட கடை வாங்குறதுக்காக முடிவு பண்ணியிருந்தாங்களா, பாய் வெளியூர் போயிருக்காங்க. அவங்க ஒய்ஃபு தான் வராங்க. அந்த கடை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், நீங்கள் எல்லாம் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தோம்னா அஞ்சலி ஹாஸ்பிட்டல் போகணும், அதனால் கூட பார்த்தோம்னா சுந்தரி வராங்க. கார் ஓட்டிட்டு போகிறது பார்த்தோம்னா மனோகர், அதாவது சுந்தரியோட ஹஸ்பண்ட் தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மற்றவங்களாம் வரங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முரளி ஒரு பக்கெட்டு இங்கே இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனும் இடம் வாங்கிட்டு சந்தோஷமா இருக்கீங்களா, பார்க்குறேன் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு மென்டலுங்களும் பேசிக்கிறாங்க. சுந்தரியும் முரளியும் பேசிக்கிட்டு எப்படியா அவங்களுக்கு காசு கொடுக்கணும் போது சுந்தரி சொல்கிறாங்க, நான் என் நகையும் பணமும் எடுத்து வரேன் அப்படின்னு சொன்னமே முரளி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் பணம் எடுக்கிறதுக்கு சுந்தரி போய் பார்த்தோம்னா அங்கே மனோகர் தூங்கிட்டு இருக்காங்க. பீரோவில் பார்த்தோம்னா ஒரு ரூபா தான் காசு இருக்குது. அடுத்து மனோகர் வந்து செம்மையாக சுந்தரி இன்னைக்கு கிண்டல் பண்ணிடுறாங்க. உங்ககிட்ட காசு இருந்தால் எல்லா வேலையும் வில்லத்தனமும் பண்ணுவேன், அதனால தான் எல்லாத்தையும் கொண்டு போய் பேங்கில் வச்சுட்டேன்னு சொன்னதுமே இப்போ மனோகர் சொன்னதை கேட்டுட்டு சுந்தரியால் ஒன்றுமே பண்ண முடியல. மறுபடியும் பார்த்தோம்னா இங்கே கார்டனுக்கு வராங்க. இங்கே முரளி வந்து பணம் கொண்டு வந்துட்டீங்களான்னு கேட்கும்போது இந்த மாதிரி விஷயத்தை சொன்னதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப கோபமாயிடுறாங்க. இவங்க வந்து நான் கோபமாக இருக்கேன்னு. ஆனால் சுந்தரி வந்து இப்படிலாம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது அந்த பணத்தை கொடுத்துடணுங்கும் போது சீக்கிரமாகவே இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு யோசிக்கும் போது டக்குன்னு சுந்தரி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அவங்க தான் இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் பார்த்தோம் அப்படின்னா அபியோட அப்பா சிவராமன் இருக்காங்களா, அவங்கள்ட்ட 20 லட்ச ரூபா பணம் இருக்குது, அந்த பணத்தை திருட சொல்லிடு, இப்போதைக்கு அதை கொடுத்துட்டு மிச்ச பணத்தை அப்புறம் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இது சரியாக வருமா அப்படின்னு முரளி கேட்குறாங்க. எல்லாம் சரியாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ முரளி மறுபடியும் அந்த ரவுடிங்கள்ட்ட ஃபோன் பண்ணி நான் சொல்கிற இடத்துக்கு வந்து நான் சொல்கிற ஆளுகிட்ட இருந்து பணம் அடிங்க, ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு பேசுகிறாங்க. அந்த ரவுடிங்க வந்து நாங்கள் பார்க்காத ரிஸ்கா சார், நாங்கள் எல்லாம் திருடிடுறோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மிச்ச பணமும் சீக்கிரம் கொடுத்துருங்க சார்னு சொல்கிறாங்க. இப்போ முரளி ஆக மொத்தத்தில் இந்த திட்டத்தை போட்டதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.